அண்ணா, அடுத்த முக்கியமான கேள்வி என்னன்னா, காலநிலை மாற்றம். அதாவது இப்போ வந்து எல்லாருக்கும் என்னன்னா, எல்லா நாட்களும் எல்லா காய்கறியும் அவைலபிளா இருக்கணும் அப்படின்னு பழகிருச்சு. எல்லாருமே ஒரு டேபிள் வச்சிருக்காங்க, இன்னைக்கு இந்த காய், நாளைக்கு அந்த காய் அப்படின்னு. இதுல பிரதானமா தக்காளி எனக்கு எல்லா நாளும் வேணும். அப்படி எல்லா நாளும் எல்லா காயும் கொடுக்கறது வந்து சாத்தியமா? நம்ம சில காய்கறிகள் இல்லைன்னு சொல்றோம், பட் முடிஞ்ச அளவுக்கு எல்லா காய்கறியும் கொடுக்கறதுக்கு நம்ம என்னென்ன முயற்சிகளை செய்யறோம், அது எப்படி சாத்தியமாகுது?
சாத்தியம் ரொம்ப குறைவுங்க. ஏன்னா எல்லா நாளும் எல்லா காய்கறி வேணும் அப்படின்னா 100% நம்ம கொடுக்கவே முடியாது. இன்னொன்று நாங்களும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு டைம் கிராப் நடவு போடுறது பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 variety நடவு போடுறோம். ஒரு வெரைட்டி எங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும், ஈல்டு வந்து நல்லா சக்ஸஸாக இருக்கும். 2 வெரைட்டி ஆவரேஜாக இருக்கும், 3 வெரைட்டி ஃபெயிலியராக இருக்கும். ஆனால் நாங்களும் போராட்டத்தில் தான் வந்துட்டுருக்கோம். நாங்களும் ஆனால் மக்களுக்காக இப்போ வர்ற உற்பத்தி பண்ணி கொடுக்குறதுக்கு நாங்களும் முயற்சி பண்ணுறோம், தோல்வி அடைகிறோம், மறுபடி புது அனுபவத்தை கற்றுக்கிறோம், மறுபடி நடவு போடுறோம். இந்த இப்போது பருவநிலை மாற்றத்தால் மிகப்பெரிய சிக்கல்களை நாங்கள் சந்திச்சுட்டு இருக்கோம்.
ம்.
ஒன்று, மழை அதிகமாக பேஞ்சு தோட்டத்துக்குள்ளே தண்ணி புகுந்துருது. மழை தண்ணி நின்றுச்சுன்னா குறைஞ்சது நல்லா தண்ணி நின்றுதுங்கன்னா ஒரு 15லேருந்து 20 நாள் அந்த தண்ணி வத்துறக்கே லேட் ஆகும். இது சாயல் பொறுத்து இருக்குங்க.
ம். ம்.
களிமண் சாயலாக இருந்ததுன்னா சுத்தமாகவே சிரமம்.
ம்.
குறைஞ்சது 1.5 மாதம் 2 மாதம் ஆயிரும் தண்ணி வத்துறதுக்கு.
ம்.
செம்மண் சாயலாக இருந்தால் பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கும்.
ம்.
சரளை சாயல்னா ஒரு 3-4 நாள் கேப் ஆச்சுனாவே ஓரளவுக்கு தண்ணி வற்றிடும்.
ம்.
காய்கறிகள் இப்போ பர்டிகுலராக சொல்கிறதுனால ஒரு பருவத்தில் வர்ற காய்கறி இன்னொரு பருவத்தில் வராது. அதாவது நாட்டு காய்கறிகள் தான் வந்து நம்ம போட்டு கொடுக்குறோம் அப்படின்னா 100% நான் பொய்யுன்னு தான் சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா பட்டத்தில் மட்டும்தான் நாட்டு காய்கறிகள் கிடைக்கும். இப்போ ஆடிப்பட்டத்தில் வந்து பீக்கங்காய் நடவு போடுவாங்க, பண்ணைக்காய் அதாவது அரசாணிக்காய் பூசணிக்காய் நடவு போடுவாங்க.
ம்.
ஆடிப்பட்டத்தில் நடவு போடுறது தை நம்பிக்கை காய் அறுவடை பண்ணுற மாதிரி இருக்கும் சூழ்நிலை.